ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாமம் பாஸ்மகே நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேஏ செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் பிரைம் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேஏ செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாதபலன் பலன் விஸ்வாசு வருஷம் மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உண்டான நாட்கள் இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் ஒரு ஒரு ராசிக்கும் அதற்கு முன்னாடி இந்த மாதத்தினுடைய மார்கழி மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்றதை பார்ப்போம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்வதை வந்து சௌரமான மாதம் என்பதை வச்சு நம்ம வந்து மார்கழி அப்படின்ற தனுர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தை கொண்டாடுறோம் இந்த மார்கழி மாதம் அப்படின்றது வந்து தக்ஷணாயனத்தின் கடைசி மாதம் அதாவது ஆறு மாதம் புத்திராயணம் ஆறு மாதம் தக்ஷிணாயணம் அதனால் வந்து ஆறு மாதம் வந்து ஆடி மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து பார்த்த இல்லையானால் உங்களுக்கு ஆறு மாதம் வந்து த தனுர் மாதம் வரலும் வந்து தட்சிணாயணம் வரும் இந்த தட்சிணாயனத்தினுடைய முதல் மாதமும் கடைசி மாதமும் ஆண்டவனுக்குன்னே உரித்தாக சொல்லக்கூடியது அதனால் வந்து வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காது பொதுவான ஃபங்க்ஷன்ஸ் அதாவது கோவில்கள் அந்த மாதிரியான பொது ஃபங்க்ஷன்ஸ் தான் இருக்கும் இந்த கோவில்கள் அதாவது இந்த மார்கழின்னு சொன்னாலே வந்து கோவில்களில் வந்து திருப்பாவை திருவம்பாவை ஆண்டாளுக்கும் சரி நாயன்மார்களுக்கும் சரி மிகப்பெரிய சிவன் கோவிலுக்கும் சரி வைணவ திருத்தலங்களுக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களாக சொல்கிறது மார்கழி மாதம் கார்த்தால் ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எது வந்து பஜனை அதாவது திருப்பாவியம் திருவும்வியம் சொல்லிட்டு போகிறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக பார்க்கப்படுறது ஓசோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அதிகமாக இருக்கக்கூடிய நேரமும் அந்த காலகட்டத்தில் இருக்கும் அதனால் வந்து ஏர்லி மார்னிங் மார்கழி மாதத்தில் முடிச்சுக்கிறது அப்படியே ரொம்பவும் விசேஷம் உடல் நலத்துக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால மார்கழி ரொம்பவுமே விசேஷம் கடைசி மாதம் தட்சிணாயணத்தில் இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம் இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து பார்த்தேலாம் காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போயிடுறார் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுற இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும்பொழுது கேத்து இந்த மாதத்தில் அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார் இந்த மாதத்தில் எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கரனும் தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ராகுவும் இருக்கா இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றாம் தேதி குரு நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் மிதன ராசிக்கு போய்டர் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போடுறார் அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்ரன் வந்து இந்த மாதத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்ரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போது புதன் விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போகிறார் அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்தலையானால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி புதன் தனுசுவிலிருந்து மகரத்திற்கும் அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகிறார் ஸோ இந்த வர இந்த மாதம் வந்து பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு குரு நிலையில் வந்து மாறுறர் அதற்கு பிறகு சுக்கரன் இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசுக்கு போகிறார் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி புதன் தனுசுக்கு போகிறார் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கி தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள் அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறினார் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் மொத்தமே விசேஷம்தான் ஏன்னா ஆழ் மீன் பன்னெண்டு ஆழ்வார்களில் பெண்ன்னு சொல்லக்கூடிய ஆண்டாளின் மிக முக்கியமான மாதம் திருப்பாவை சொல்லி வச்ச முப்பது நாட்கள் வரக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் பத்தொம்போது பன்னெண்டு அன்னைக்கு ஹனுமஜ் ஜெயந்தி மார்கழி மூல நட்சத்திரம் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷத்தினுடைய அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வளர்புறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வருது அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னிக்கு மார்கழி மிருக சீரேஷம் மிருத்துஞ்சயா அதாவது மார்க்கண்டேயன் பிறந்த நாள் அதாவது மிருத்துஞ்சயா ஹோமம் பண்ணுவா உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது அதாவது தீர்காயுஸ் இருக்கிறதுக்கு உடல் நலிந்து போன ஒரு சீனியர் சிட்டிசன் சவாலுக்கெல்லாம் அந்த அன்னிக்கு வந்து போய் மார்க்கண்டேயன் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு வர்றதோ இல்லைனா ஆற்றுல வந்து இது மார்கழி மிருக மிருகசீரேஷத்து அன்னிக்கு இது அதாவது உடல் நலம் நல்லபடியாக ஏற்றமாக இருக்கணும்னு வந்து பூஜை பண்ணுறது நல்ல விசேஷம் அதற்கு பிறகு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி வேறு ஏன்னா திருவாதிரைன்னு போது பௌர்ணமி தனுர் தனுர் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது அது இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் பார்த்தலையானால் அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தண்ணை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது அதாவது கூடாரை வல்லின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம் அது மிகவும் வசத்தியான பாசுரமாக சொல்லப்படுகிறது அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு போகி பண்டிகை போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும்னு சொல்லக்கூடியது தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காமல் வெளியில் போட்டுட்டு அதாவது மனசுக்குள்ளே இருக்கிறதும் சரி வெளியில் இருக்கிறதும் சரி அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம் ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போகிற சூரியன் உத்தராயணம் பிறக்கிறது மிகப்பெரிய ஏற்றமான காலம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம் இவ்வளோ இப்போ நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குதுன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் உங்களுக்கு இப்போ உங்களுடைய நீங்கள் போ போட்ட உடனே உங்களுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் பார்த்துட்டும் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்மம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமைகளை வைத்து உங்களுடைய நிலைகளை பார்த்து உங்களுக்கு என்ன பரிகாரம் எந்த அளவு எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான மார்கழி மாதம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் கன்னி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புதன் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த மார்கழி மாதம் விஸ்வாவசு வருஷம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாலு பா ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான நாட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் உங்களுடைய ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கார் ஒரு ஒரு வாரத்துக்கு இந்த மாதம் ஆரம்பித்து ஒரு ஒரு வாரத்தில் பார்த்த இருபத்தஞ்சி தேதி அதாவது ஒரு பத்து நாளில் வந்து உங்களுடைய ராசிநாதன் வந்து நாலாம் இடத்துக்கு போயிடறார் கேந்திரத்தில் போய் நிற்கிறார் அது தவிர பார்த்த இல்லையனால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறது மிகவும் விசேஷம் ஏன்னா முயற்சிகள் எல்லாமே வந்து நல்லபடியாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நாலாம் இடத்துக்கு போகும்போது அதை விட விசேஷம் வருது என்ன விசேஷம் வருதுன்னா பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நிலையில் இருக்கிறவர் இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு போயிடுறார் அதனால பரிவர்த்தனை யோகம் அமைகிறது குருவும் புதனும் பரிவர்த்தனை பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால பார்த்தோம்னா நாலாம் இடத்தில் நாலாம் அதிபதி ஆட்சியாக போகிறார் அதனால வந்து பெரிய ஏற்றம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வீடு மனை கண்டிப்பாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா நாலாம் இடம் அதீதமாக வலுப்பெற்று போகிறது அதுவும் வந்து வந்து பன்னெண்டாம் இடத்தின் அதிபதி நாலாம் இடத்துல போலர் பன்னெண்டாம் இடம் செலவை குறிக்கிறது அது தவிர வந்து சில அயனசயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது செலவுகளை குறிக்கக்கூடியது நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு அவர் வந்து அந்த இடம் நாலாம் இடம் வந்து வீடு மனை வாங்கக்கூடிய ஸ்தானம் இந்த நாலாம் இடமும் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வீடு பழ ஏதாவது போகலை இது வரலாம் அப்படின்னா இப்போ வந்து வீடு போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அதாவது நல்ல ஒரு விலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் கன்னியாராசிக்காரர்கள பார்த்தோம்னா நல்ல ஒரு யோகமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது நாலாம் இடம் வலுப்பெற்று போகிறது உங்களுடைய சுகம் கூடக்கூடிய வாய்ப்புகள் மூணாம் அதிபதியும் நாலாம் இடத்துல போகிற எட்டாம் அதிபதியும் நாலாம் இடம் செவ்வாய் புதன் சுக்ரன் சூரியன் எல்லாமே நாலாம் இடத்துல இருக்கு பரிவர்த்தனை யோகத்தில் குருவும் புதனும் பரிவர்த்தனையாக பெரிய ஏற்றமான விசேஷமான காலகட்டம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதுசா முனை வாங்குவீங்க பழைய வீடு வந்து விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல விலை போகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் ராசிநாதனே வந்து பத்தாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சிப்படுறதுனால நல்ல ஒரு விசேஷம் அதனால் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க கம்யூனிகேஷனில் இருக்கிறவங்க அதை தவிர ஆர்ட் டைரக்டராக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதுசாக வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு புது ஃப்யூச்சர் புதுசாக வந்து ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அவவே போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லைன்னா உங்கள் ராசிக்கு வேறு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்க ராகுவும் இருக்கிற அபரிமிதமான யோகங்கள் வரும் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதவரை பார்த்தேனா ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அபரிமிதமான வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதாவது நினைத்து பார்க்க முடியாத வேலைகளை சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மாதம் நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது மொத்தத்தில் பொழுது இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம் இந்த மார்கழி மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் ஆறாம் இடத்தில் துர்கிரகங்கள் ராகு ரெண்டு பேர் இருக்கிறதுனால எல்லா விதமான எதிர்ப்புகளையும் சமாளித்து தவிர வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு எந்த விதமான காம்படிஷன்லையும் வின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயான புதிய வீடுமனை நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்தேனா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார் அதனால் வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும் கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாம் இடம் வலுப்பெற்று போகிறது உங்களுடைய சுகங்கள் அதிகமாகும் படிக்கக்கூடிய குழந்தைகள்லாம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு வேலையில் ஸ்திரத்தன்மை வரும் புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் வேலையில் வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த முயற்சி ஸ்தானாதிபதியும் நாலாம் இடத்துக்கு போகிறது பெரிய ஏற்றம் வெளிநாடு வழிவோர் சாட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதை தவிர வந்து இந்த மாதத்தில் இந்த ஆடிட்டிங் ஃபார்ம்ஸ் வச்சுருக்கிறவங்க ஆடிட்டிங் பண்ணுறவங்க கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது ட்ரேடிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர வந்து இந்த க்ரீனரிஸ் எல்லாம் வளர்த்து விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மூங்கில் மரம் சவுக்கு மரம் இதெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையும் போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமத்தின் பொழுது பார்த்த உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மதிகாரகன் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வடிமாண்ட பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இது வந்து இருபத்தி எட்டு பன்னெண்டுலேருந்து முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்லம் இருக்குது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வலி பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒரு வேளை நீங்கள் பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரபகவானுக்குண்ட எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு அரை டம்ளர் பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த கோவிலில் இதுவாக கொடுங்க அபிஷேகத்துக்கு தான் திருவஞ்சனத்துக்கு கொடுத்துட்டு வாங்கோம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதம் வைகுண்ட வேறு வருது அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு துளசி மாலை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாதருக்கு சாத்திட்டு வாங்கும் இந்த மாதம் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றது உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும்